பாதி உருவம் சிவபெருமானாகவும் பாதி உருவம் மகாவிஷ்ணுவுமாக இணைந்து காட்சி தரக்கூடிய அருமையான திருக்கோவில் சங்கர நாராயணர் கோவில். லலிதா சகஸ்ரநாமம் ஸ்ரீமாத்ரே நமக என்று சொன்ன பிறகு நீண்ட வரிசையிலே வந்த நாமங்களிலே மற்றொரு நாமம் கோமாத்ரே நமக. அப்பொழுது பராசக்தி மிகுந்த அன்போடு கேட்கிறாள், சுவாமி, நீங்கள் வேறு இல்லை, மகாவிஷ்ணு வேறு இல்லை, இருவரும் ஒருவர்தான் என்பதை இந்த பூலோகத்திலே இருக்கிறவர்கள் ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். பூலோகத்திலே புன்னை வனம் என்று சொல்லக்கூடிய புன்னை மரங்கள் நிறைந்த பகுதியிலே நான் அந்த காட்சியை தர இருக்கிறேன். நீ அந்த புன்னை வனத்திற்கு சென்று தவம் செய்து கொண்டிருப்பாயாக. அந்த தவத்திலே நான் மகிழ்ந்து உனக்கு அந்த காட்சியை தர இருக்கிறேன். இந்த சங்கன் என்பவன் சிவபக்தனாகவும் பதுமன் என்பவன் விஷ்ணு பக்தனாகவும் இருக்கிறான். இந்த சங்கன் பதுமன் இரண்டு பேரும் தங்களுக்குள்ளே சிவன்தான் பெரிது விஷ்ணுதான் பெரிது என்று ஓயாமல் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த திருவிழாவினுடைய நிறைவு பகுதியாகத்தான் இந்த ஆடி தபஸினுடைய மிகப்பெரிய வரமாக இறைவன் பாதி தானாகவும் பாதி பெருமாளாகவும் இருக்கிறார். விஷ்ணு துர்க்கை என்று ஒரு சன்னதி இருக்கும். அந்த விஷ்ணு துர்க்கை சன்னதி இருக்கிறதே, அந்த விஷ்ணு துர்க்கையினுடைய சன்னிதானத்திலே அம்பிகைக்கு சங்கும் சக்கரமாக இரண்டு பக்கமுமாக அம்பிகை தாங்கியிருப்பாள். மகாவிஷ்ணுவினுடைய ஆயுதங்களை கையிலே வைத்திருப்பாள். ஸ்ரீ வித்யோபாசனா சக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. எபிக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பிற்குரியவர்களே, ஆடி மாதத்திலே அம்பிகையினுடைய ஆலயங்களை நாம் தரிசிக்கக்கூடிய மிகப்பெரிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். அந்த வகையிலே ஆடி மாதம் என்று சொன்னால் ஆடி தபசு என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான திருவிழா தென்னகத்திலே சங்கரன் கோவில் என்று ஒரு அருமையான தலம் இருக்கிறது. சங்கர நாராயணராக அங்கே காட்சி கொடுக்கிறார் இறைவன். பாதி உருவம் சிவபெருமானாகவும் பாதி உருவம் மகாவிஷ்ணுவுமாக இணைந்து காட்சி தரக்கூடிய அருமையான திருக்கோவில் சங்கர நாராயணர் கோவில். அந்த அத்தகைய திருக்கோவிலிலே அந்த காட்சி எப்படி நமக்கு கிடைத்தது, அந்த காட்சியை பெறுவதற்காக எத்தனை பேர் தவம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் ஒரு ஆலயத்திற்கு போகிறோம், வழிபாடு செய்கிறோம், அங்கே இறைவன் வீற்றிருக்கிறான் அல்லது இறைவி வீற்றிருக்கிறான், நாம் கும்பிட்டு விட்டு வந்து விடுகிறோம். இது நாம் இன்றைக்கு எளிமையாக பெறக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த இறைவனை இந்த இறைவனை பெறக்கூடிய அந்த பேற்றினை அந்த தலத்திலே பெறுவதற்கு எத்தனை பேர் தவம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நாம் சாலையிலே பயணப்படுகிறோம், சாலையிலே ஒரு காரிலே போகிறோம் அல்லது பஸ்ஸிலே போகிறோம் அல்லது ஒரு டூ வீலரை போகிறோம் என்று சொன்னால் அந்த சாலை ரொம்ப அழகாக இருக்கிறது, அது போடப்பட்டிருக்கிறது என்பதனாலே நாம் எளிமையாக பயணம் பண்ணுகிறோம். ஆனால் முதன் முதலாக அந்த வழியை கண்டுபிடித்தவர்கள், முதன் முதலாக அந்த பாதையிலே பண பயணப்பட்டவர்கள், முதன் முதலாக ஒற்றையடி பாதையாக போட்டவர்கள், இவர்களெல்லாம் தான் நாம் இன்றைக்கு பயணப்படுவதற்கு அடிப்படையான வேலையை செய்தவர்கள். நாம் எப்பொழுதும் அதை நினைப்பதில்லை. அத்தகைய தவசீலர்கள் செய்த மிகப்பெரிய தியாகம் இருக்கிறதே, அதுதான் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு ஆலயத்திலும் நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த இறை வடிவங்கள். அப்படித்தான் சங்கரன் கோவிலும் மிக சிறப்பாக நமக்கு காட்சி தருகிறது. அங்கே அம்பிகை கோமதி அம்மனாக காட்சி தருகிறாள். லலிதா சகஸ்ரநாமம் ஸ்ரீமாத்ரே நமக என்று சொன்ன பிறகு நீண்ட வரிசையிலே வந்த நாமங்களிலே மற்றொரு நாமம் கோமாத்ரே நமக. அந்த மாத்ரே மாதா என்ற சப்தம் கோமாதா, அந்த கோக்களை எல்லாம் காக்கக்கூடியவள், பசுக்களை எல்லாம் காக்கக்கூடியவள் என்கின்ற நாமத்தை நமக்கு தருகிறது. கைலாசத்திலே இறைவனும் இறைவியும் வீற்றிருக்கிறார்கள். அப்பொழுது பராசக்தி மிகுந்த அன்போடு கேட்கிறாள், சுவாமி, நீங்கள் வேறு இல்லை, மகாவிஷ்ணு வேறு இல்லை, இருவரும் ஒருவர்தான் என்பதை இந்த பூலோகத்திலே இருக்கிறவர்கள் ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். அவர்கள் இந்த வழிபாட்டு முறையினாலே பல இடங்களிலே கருத்து வேறுபாடு கொண்டே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்களே. விஷ்ணுதான் பெரிது என்றும் சிவன்தான் பெரிது என்றும் காலம் காலமாக அவர்கள் இப்படி சிந்தித்து கொண்டே இருக்கிறார்களே. சுவாமி சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு கிராமப்புறத்திற்கு நீ போய் பார்த்தால் கூட தெரியும். அவர்கள் சொல்லுவார்கள், அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயிலே மண்ணு என்று சொல்வார்கள். அப்படி கிராமத்திற்கு கூட தெரிந்தது ஏன் கற்றவர்களுக்கு தெரியவில்லை? தெரியவில்லை சுவாமி. ஆனால் நீங்கள் இதற்கு ஒரு நல்ல தீர்வு தர வேண்டும். நானும் மகாவிஷ்ணுவும் ஒன்றுதான் என்பதை இந்த உலகத்திற்கு நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அதற்கான ஒரு அருளை தாருங்கள் என்று சிவபெருமான் இடத்திலே அம்பிகை கேட்க, சிவபெருமான் சொன்னார், நிச்சயமாக அது நடக்கும். பூலோகத்திலே புன்னை வனம் என்று சொல்லக்கூடிய புன்னை மரங்கள் நிறைந்த பகுதியிலே நான் அந்த காட்சியை தர இருக்கிறேன். அப்பொழுது தேவி சொல்லுகிறாள், அத்தகைய அருள் நிறைந்த காட்சியை காண்பதற்கு நானும் தயாராக இருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்ன உடனே சுவாமி சொன்னார், நீ அந்த புன்னை வனத்திற்கு சென்று தவம் செய்து கொண்டிருப்பாயாக. அந்த தவத்திலே நான் மகிழ்ந்து உனக்கு அந்த காட்சியை தர இருக்கிறேன். நீ அந்த தவத்தை செய்யக்கூடிய மிகப்பெரிய அந்த தலத்திலே உனக்கு துணையாக தேவர்களும் தேவ மாதர்களும் வருவார்கள் என்று சொன்னார்கள். உடனே தேவர்களும் தேவ மாதர்களும் அங்கே வந்தார்கள். பராசக்தியை வழிபாடு செய்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது தேவர்களெல்லாம் அங்கே புன்னை மரங்களாகவும் அங்கே இருக்கக்கூடிய தேவ மாதர்களெல்லாம் பசுக்களாகவும் மாறினார்கள். புன்னை வனத்திற்கு எல்லோரும் வந்தார்கள். பராசக்தி கண்களை மூடி இறைவனை நோக்கி மிக நீண்ட தவம் செய்தாள். நம்மாலே ஒரு கணம் அப்படி கண்களை மூடி இறைவனை நினைக்க முடியவில்லை. அருணகிரிநாதர் சொல்லுவார், சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத என்று சொல்வார்.
சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத.
இறைவனுடைய திருவடிகளை அந்த சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் அப்படி கண்களை மூடிக்கொண்டிருந்தால்தான் நமக்கு எல்லா விதமான சிந்தனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு இறைவனை நினைத்தல்.
மிக அழகாக அபிராமி பட்டர் பாடுவார். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம்பெரிய முலையில் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. அவளை நினைக்கக்கூடிய ஞானிகள் இப்படி தவம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவள் எப்படி தவம் செய்வாள் என்று இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அங்கே தேவியானவள் பசுக்களை காப்பவளாக, தூய தமிழிலே சொன்னால் ஆவுடையாள் என்ற பெயரிலும், கோமதி என்ற பெயரிலும், வடமொழியிலே கோமாத்ரா என்ற பெயரிலும் மிக சிறப்பாக அம்பிகை அங்கே பசு கூட்டங்களையெல்லாம் பராமரித்து காத்து ரட்சித்து இறைவனுக்கு பாலினாலே அபிஷேகம் செய்து இறைவனை வழிபாடு செய்து இறைவனை தோத்திரம் செய்து இறைவனை சதா சர்வ காலமும் உண்ணாமலும் உறங்காமல் இருந்து தவம் செய்து கொண்டே இருக்கிறாள். இந்த தவத்தினுடைய உச்சமாக ஒரு பக்கத்திலே இறைவனை எப்பொழுது காணப்போகிறோம், அத்தகைய காட்சி எப்பொழுது நாம் எல்லாம் தரிசிக்கப் போகிறோம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் புன்னை மரங்களாக இருக்கக்கூடிய தேவர்கள். இன்னொரு பக்கம் இரண்டு பெரிய நாகங்கள் சங்கன் என்றும் பதுமன் என்றும் அந்த வனத்திற்கு வர வேண்டும் என்ற சிந்தனையிலே இருக்கிறார்கள். அவர்களிலே இந்த சங்கன் என்பவன் சிவபக்தனாகவும் பதுமன் என்பவன் விஷ்ணு பக்தனா பக்தனாகவும் இருக்கிறான். இந்த சங்கன் பதுமன் இரண்டு பேரும் தங்களுக்குள்ளே சிவன்தான் பெரிது விஷ்ணுதான் பெரிது என்று ஓயாமல் சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் போய் அவரவர்களுடைய இறைவனை வழிபாடு செய்கிற பொழுது இறைவன் சொன்னான், நீங்களும் போய் அங்கே பராசக்தி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான தலம் அந்த புன்னை வனத்திலே போய் நீங்கள் காத்து கொண்டிருங்கள், உரிய காலம் வருகிற பொழுது நான் காட்சி தருகிறேன் என்று சொன்னார்கள். இப்ப தேவியும் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறாள். சங்கன் பதுமன் இரண்டு பேருமாக காட்சிக்காக காத்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் ஒரு நல்ல நாளிலே தேவியானவள் ஆடி தபசு என்று சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்திலே அந்த பராசக்தி அந்த தவம் அந்த திருவிழா இப்பொழுதே தொடங்கும், சதுர்த்தியிலே தொடங்கி மிகச் சிறப்பாக அந்த திருவிழா பத்து நாள் திருவிழா நடைபெறும். அந்த திருவிழாவினுடைய நிறைவு பகுதியாகத்தான் இந்த ஆடி தபசினுடைய மிகப்பெரிய வரமாக இறைவன் பாதி தானாகவும் பாதி பெருமாளாகவும் இருக்கிறார். மகாவிஷ்ணு வேறு அம்பிகை வேறு என்று இரண்டும் கிடையாது. எப்படி அர்த்தநாரீஸ்வரரிலே பாதி சிவனாகவும் பாதி அம்பிகையாகவும் இருக்கிறார்களோ அதுபோல இங்கே பாதி சிவபெருமான் பாதி மகாவிஷ்ணு. இப்பொழுதும் நீங்கள் சிவாலயங்களிலே போய் வழிபாடு செய்கிற பொழுது பார்த்தால் விஷ்ணு துர்க்கை என்று ஒரு சன்னதி இருக்கும். அந்த விஷ்ணு துர்க்கை சன்னதி இருக்கிறதே, அந்த விஷ்ணு துர்க்கையினுடைய சன்னிதானத்திலே அம்பிகைக்கு சங்கும் சக்கரமாக இரண்டு பக்கமுமாக அம்பிகை தாங்கியிருப்பாள். மகாவிஷ்ணுவனுடைய ஆயுதங்களை கையிலே வைத்திருப்பாள். அத்தகைய ஒரு சிறந்த கோலம் ஒரு பகுதியிலே சங்கரனாகவும் ஒரு பகுதியிலே நாராயணராகவும் இந்த தேவியினுடைய தவத்திற்கு மெச்சி இந்த ஆடி தபசு திருவிழாவினுடைய நிறைவிலே அங்கே இறைவியாக்காகவும் மற்ற தேவர்களுக்காகவும் எம்பெருமான் சங்கர நாராயணராக காட்சி தருகிறார். அப்படி சங்கர நாராயணராக இந்த உலகத்திற்கு தான் வேறு திருமால் வேறு இல்லை, இருவரும் ஒருவர் என்று காட்சி தந்த அந்த காட்சியை பெற்று தந்தவள் நமக்கு கோமதி தாயார். கோமதி என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தி சங்கரன் கோவிலிலே நமக்காக அருளாட்சி செய்கிறாள். அந்த சங்கரன் கோவிலிலே அவள் தவம் செய்த இடம் புற்று மறைந்து போனது. அப்படியே புற்றெல்லாம் மேலே தழும்ப தழும்ப நிற்க அவள் அந்த தவத்திலே இருந்து வெளிப்பட்டாள் இந்த காட்சி தோன்றிய உடனே. ஆகையினால இன்றைக்கு அங்கே புற்று மணல் கூட நமக்கு மருந்தாக கிடைக்கிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த தலத்திலே ஆடி தபசு காலத்திலே தேவிக்கு காட்சி தரக்கூடிய அந்த சங்கர நாராயணரை நாமும் தரிசனம் செய்வதன் மூலமாக கோமதி தாயினுடைய மிகப்பெரிய பேரருளை பெறுவோம். எம்பெருமான் இருவரும் ஒன்று என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி இந்த உலகத்திற்கு நாம் கொண்டு செல்வோம். அதை நமக்கு வழங்கிய கோமதி தாயார் நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மங்களமும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் அள்ளித்தர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஆடி மாதம் இது அன்னை மாதம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.